விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில தினங்களாக மக்களிடம் ஒரு தவறான செய்தி பரப்பப்பட்டு வருகிறது. CAA என்ற மத்திய அரசின் புதிய சட்டம் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு, அதாவது முஸ்லீம் குடிமக்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டம் என்று தவறாக பரப்பப்பட்டு வருகிறது. இந்த சட்டத்தின் பின்னணி என்ன? இந்த சட்டத்தில் யாருக்கு பெனிஃபிட் கொடுத்திருக்கிறார்கள்? சட்டம் கொண்டு வந்த நாடு இந்தியா. இந்த இந்தியா நாட்டில் ஹிந்துக்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்கிறாங்க, ஜெயின்ஸ் இருக்காங்க, சீக்ஸ் இருக்காங்க, புத்திஸ்ட் இருக்காங்க, பார்சிஸ் இருக்காங்க, சௌராஷ்டிரியன்ஸ் இருக்காங்க. இத்தனை கம்யூனிட்டி இருக்கு. ஆனால் இந்தியாங்கிற குடியரசு நாட்டில் ஹிந்து கம்யூனிட்டியை தவிர மற்ற கம்யூனிட்டி எல்லாம் மைனாரிட்டிஸ்னு சொல்கிறாங்க. ஹிந்துக்கள் வந்து மெஜாரிட்டி கம்யூனிட்டி தெரிந்த ஒன்று. Muslim community minority community, Christian community minority community, Jain community minority community, Sikhs community minority community, Buddhist community minority community, Parsis community, Zoroastrian community minority கம்யூனிட்டியாக இருக்குது. இது இந்தியாவுடைய குடியரசு சட்டத்தில். இப்போ CAA சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க? ஆப்கானிஸ்தான் அந்த நாட்டிலேருந்து குடிபெயர்ந்து மக்கள் வருகிறார்கள். பாகிஸ்தான் அங்கிருந்து மக்கள் குடிபெயர்ந்து வருகிறார்கள். பங்களாதேஷ் அங்கிருந்து மக்கள் குடிபெயர்ந்து வருகிறார்கள். பாஸ்போர்ட் மூலமாக இங்கே வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாங்க, இல்லை அகதிகளாகவும் வருகிறார்கள். இப்போ இந்த மூணு நாடு என்ன? ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான். இந்த நாட்டில் எந்த மக்கள் இருக்காங்க? Muslim community is the major community. இதுதான் மக்கள் புரிஞ்சுக்கணும். அந்த மூன்று நாடுகளிலும் நமது முஸ்லீம் சகோதரர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். That is the major community. இந்த மூணு நாட்டிலையுமே Hindu community minority community, Christian community minority community, Jain community minority community, Sikh community minority community, Buddhist community, Parsis community or Saurashtra community எல்லாமே மைனாரிட்டி கம்யூனிட்டி.
அதாவது அந்த மூணு நாட்டிலையும் ஹிந்து கம்யூனிட்டியும் மைனாரிட்டி. நம்ம மைனாரிட்டி லிஸ்ட்ல இருக்காங்க பாருங்க, Christian, Jain, Sikh, Buddhist, Zoroastrian, Parsis எல்லாரும் மைனாரிட்டி கம்யூனிட்டி. அந்த நாட்டில் முஸ்லீம் கம்யூனிட்டி மேஜர் கம்யூனிட்டி. அப்ப அந்த நாட்டிலிருந்து ஒரு முஸ்லீம் இந்திய நாட்டுக்கு வராருன்னா ஒரு மேஜர் கம்யூனிட்டி நாட்டிலேருந்து ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி நாட்டுக்கு வராரு. புரிஞ்சுக்குங்க. ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு ஒரு முஸ்லீம் குடிபெயர்ந்து வராருன்னா ஒரு மேஜர் கம்யூனிட்டி நாடுலேருந்து மைனர் கம்யூனிட்டி நாட்டுக்கு அவர் குடியேற வரார். நம்ம அவங்களுக்கு குடியேற்றம் வேண்டாம் சொல்ல, சட்டப்பிரகாரம் என்ன இருக்கோ 12 ஆண்டுகளோ 10 ஆண்டுகளோ இந்தியாவில் இருந்தால் எப்போ குடியுரிமை தருவோமோ அது மாதிரி வாங்கிக்கங்க. பங்களாதேஷ்லேருந்து வராங்க, ஆப்கானிஸ்தான்லேருந்து வராங்க முஸ்லீம், பாகிஸ்தான்லேருந்து வராங்க. இவங்க எல்லா முஸ்லீம்களுக்கும் இந்த நாட்டு குடியுரிமை சட்ட பிரகாரம் உங்களுக்கு எப்பொழுது வந்து குடியுரிமை உண்டோ அதை பிரகாரம் நீங்கள் குடியுரிமை வாங்கிக்கலாம். உங்களுக்கு குடியுரிமை மறுக்கப்படவில்லை அப்படிங்கிறது ரொம்ப கிளீனாக இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு மேஜர் கம்யூனிட்டி நாட்டிலேருந்து ஒரு மைனர் கம்யூனிட்டி நாட்டுக்கு வராங்க. ஆனால் இதே மூன்று நாட்டிலிருந்து ஹிந்துவோ கிறிஸ்டினோ சீக்கோ இல்லை ஒரு புத்திஸ்டோ ஒரு சௌராஷ்டிரனோ ஒரு பார்சிஸோ வந்தா அந்த நாட்டில் மைனாரிட்டி கம்யூனிட்டி, அந்த நாட்டில் ஆப்கானிஸ்தானில் அவங்க மைனாரிட்டி கம்யூனிட்டி, பாகிஸ்தானில் மைனாரிட்டி கம்யூனிட்டி, பங்களாதேஷில் மைனாரிட்டி கம்யூனிட்டி, அவங்க இங்கே வராங்க. அப்ப நம்ம நாட்டில் இருக்கிற ஹிந்துஸ் வந்து மெஜாரிட்டி ஹிந்துஸ் வந்து இன்னொரு நாட்டில் மைனாரிட்டியா இருக்கும்போது அவங்க வந்தா நம்ம இனத்தை சேர்ந்தவர்கள், இந்த நாட்டின் மெஜாரிட்டி கம்யூனிட்டி சேர்ந்தவர்கள், அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மாத்திரம் கொடுக்கல. அந்த நாட்டில் மற்ற மைனாரிட்டி கம்யூனிட்டியிலேருந்து வராங்க பார்த்தீங்களா, கிறிஸ்டினோ, சீக்கோ, புத்திஸ்டோ, ஜெயினோ, சௌராஷ்டிரனோ ஆர் பார்சிஸோ, அந்த நாட்டிலேருந்து வர மைனாரிட்டி கம்யூனிட்டிலேருந்து வராங்க இல்லையா, அவங்க நாட்டு மைனாரிட்டி கம்யூனிட்டிலேருந்து நம்ம நாட்டு மைனாரிட்டிக்கு வந்தாலும் சரி, அவங்க நாட்டு மைனாரிட்டி கம்யூனிட்டிலேருந்து நம்ம நாட்டு மெஜாரிட்டி கம்யூனிட்டி ஆஃப் ஏ ஹிந்து வந்தாலும் சரி, அவங்களுக்கு தனியாக குறைந்தபட்சம் ஆண்டு 5லேருந்து 7 ஆண்டுகள் சட்டப்பிரகாரம் என்ன இருக்கோ குறைந்த ஆண்டுகள் இருந்தால் அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்குறாங்க. ஸோ இதனால என்ன தெரிகிறதுனா, ஒரு மெஜாரிட்டி கம்யூனிட்டி நாட்டிலேருந்து இன்னொரு மைனாரிட்டி கம்யூனிட்டி நாட்டு வரும்போது அந்த நாட்டு சட்டப்பிரகாரம் உனக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் தரப்படுது. அதே நேரத்தில் ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியாக இருக்கிற இன்னொரு நாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதே நேரத்தில் அந்த நாட்டில் மைனாரிட்டியாக ஹிந்துஸ் இருக்காங்க. அவங்க வந்து இந்த நாட்டுக்கு வரும்போது மேஜர் கம்யூனிட்டி, அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். அங்கே மெஜாரிட்டி, நீங்கள் இருக்கிற நாடே மெஜாரிட்டி. பாகிஸ்தானில் முஸ்லீம் கம்யூனிட்டி மெஜாரிட்டி, பங்களாதேஷில் முஸ்லீம் கம்யூனிட்டி மெஜாரிட்டி, ஆப்கானிஸ்தானில் முஸ்லீம் கம்யூனிட்டி மெஜாரிட்டி. அங்கே மெஜாரிட்டி இருக்கும்போது அந்த நாட்டிலேருந்து நீங்கள் அகதிகளாகவோ இல்லை இடம்பெயர்ந்தோ வரும்போது இந்த நாட்டு சட்டப்பிரகாரம் குடியுரிமை அளிக்கப்படும், மறுக்கப்படவில்லை. இதை ஏதோ வந்து முஸ்லீம் கம்யூனிட்டி, இப்போ இந்தியாவில் இருக்கிற எந்த முஸ்லீமுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. என்னுடைய முஸ்லீம் சகோதரர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. குடிபெயர்ந்து வந்த முஸ்லீம், அதுவும் இந்த மூன்று நாட்டிலிருந்து தான், வேற நாடெல்லாம் சொல்லலை. அதே மாதிரி ஹிந்துவோ கிறிஸ்டினோ சீக்கோ ஜெயினோ புத்திஸ்டோ இல்லை பார்சிஸ் கம்யூனிட்டியோ அந்த நாட்டிலிருந்து இந்த மூன்று நாட்டு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அண்ட் பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்களுக்கு தான் இந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது. ஏன்னா அவங்க நமது நெய்பர்கள், அந்த கண்ட்ரியில் அவங்க வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டி, அவங்களுக்கு குடியுரிமை வந்து முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. இவ்வளவுதான் வித்தியாசம். யோசிச்சு பாருங்க. நம்ம ஊருக்காரன் வந்து நம்ம வந்து நமக்கு வந்து அங்கே போனால் அவங்க வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கல, அந்த நாட்டில் கொடுக்கல. பாகிஸ்தான்லேயோ ஆப்கானிஸ்தான்லேயோ இல்லை பங்களாதேஷ்லேயோ இந்தியாவிலேருந்து ஒரு ஹிந்து போனாலோ கிறிஸ்டின் போனாலோ ஆர் சீக் போனாலோ ஜெயின் போனாலோ உங்களுக்கு ப்ரியாரிட்டியாக தரேன்னு சொல்லலை. ஆனால் நம்ம நாட்டில் மற்ற மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு கொடுக்குறோம். நீங்கள் மெஜாரிட்டி கம்யூனிட்டிலேருந்து வரதுனால, நாட்டிலேருந்து வரதுனால ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எந்த வேரியேஷனும் கிடையாது. எந்த முஸ்லீம் சகோதரர்களையோ சகோதரிகளையோ இல்லது முஸ்லீம் நண்பர்களையோ துன்புறுத்தும் எந்த விதத்திலும் இன்று இந்தியாவில் இருக்கும் நண்பர்களை துன்புறுத்தும் சட்டம் கிடையாது. அங்கேருந்து வந்தவங்க வரப்போறவங்க இவங்களுக்குரிய சட்டம்தான். அதனால் எந்த மக்களும் கவலைப்பட வேண்டாம். இது ஒரு நல்ல சட்டம்.